வாங்க, வின்னர் ரியல் எஸ்டேட்டுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி பக்கத்தில் இருக்குது. நெய்க்காரப்பட்டியிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வரும் அந்த இடத்துக்கு. இந்த இடத்தோட அளவு 1 ஏக்கர் 47 சென்ட். எம்டி லேண்டு தான். இந்த இடத்துக்கு வந்து தார் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்ரு மண்பாதை இருக்குது. பட்டா பாதை ரெக்கார்டில் வந்துடும். 30 அடி அகலம் பாதையோட அகலம். அதனால் போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நல்ல விசாலமான பாதைகள் தான். சுத்தமான செம்மண் பூமி, கல் எதுவும் கிடையாது. இது போர் சர்வீஸ் எதுவும் கிடையாது. எல்லாம் வாங்கிட்டு வேணால் ஒரு நல்ல தோட்டமாகவும் பண்ணை வீடுகள் அமைக்கவும் கோழி பண்ணைக்கு மிகச்சிறந்த இடமா இருக்கும். பக்கத்து பக்கத்தில் சின்ன சின்ன இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருக்குது. அதனால் போக்குவரத்துக்கோ மக்கள் நடமாட்டமோ எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய ஏரியா தான். மெயினாக அது கோழி பண்ணைக்கு மிகச்சிறந்த இடமா இருக்கும். இந்த இடத்துக்காரர் கேட்குற விலை ஒரு ஏக்கருக்கு 25 லட்ச ரூபா கேட்குறாரு. உடனடி கிரயமாக இருந்தால் சிறிது விலை குறைச்சிக்கிறதா சொல்லியிருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா டேரெக்டாக பார்ட்டிகிட்டே உட்கார வைக்கிறேன். நீங்களே விலையை பேசி தீர்மானிச்சுக்கலாம். நன்றி.